ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். துலாகதே தினகரே பூர்வ ஆஷாட சமுத்பவம் பத்மா பதாம்புஜா சக்தம் சேனாபதிம் அகம் பஜே. ஸ்ரீரங்க சந்திரமசம் இந்திரயா விஹர்த்தும் விந்யஸ்ய விஸ்வசித சின்னய நாதிகாரம் யோ நிர்வஹத்ய நிசமங்குளி முத்ரையைவ சேனான்யம் அந்ய விமுகாஸ்தமசி ஸ்ரீயாமயாகா. ஸ்ரீரங்க சந்திரர்கள் ஆகிய பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார் இருவருடைய ஆக்ஞைப்படி தன்னுடைய விரல் அசைவாலே அத்தனையும் இயக்கக்கூடியவர் விஸ்வக்சேனரானவர் சேன முதலியார். அவருடைய திருவடிகளை புகழாக பற்றுகின்றேன் என்று இந்த தனியனுக்கு அர்த்தம். சேன முதலியார் ஐப்பசி மாதத்திலே பூராட நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணினவர். இன்றைய தினம் எம்பெருமானினுடைய சேஷ பிரசாதத்தை முதலிலே இவர் ஸ்வீகரிப்பதனாலே இவருக்கு சேஷநாதர் என்கின்ற திருநாமமும் உண்டு. விஸ்வக்சேனர் வைகுண்டத்திலிருந்து கொண்டு அத்தனை செயல்களையும் நியமித்து கொண்டிருக்கார். எம்பெருமானுடைய படைகளுக்கு தலைவராய் நிற்கின்றார். எப்போதும் பிரம்பு ஏந்தி கொண்டிருப்பவர். அதன் மூலமாக இந்த பிரபஞ்சத்தினுடைய தம் தம் நிலை மீறாமல் இருக்கும்படியாக அனுகிரகம் பண்றார். விஸ்வம் என்றால் எல்லா திசையும் திக்கும் அப்படின்னு அர்த்தம். எல்லா திசைகளிலும் பெருமாளின் சேனைக்கு இவர் ஒருவரே தலைவர் அப்படிங்கிறதுனால இவரை விஸ்வக்சேனர் அப்படின்னு அழைக்கின்றோம். விஷ்ணுவினுடைய படைகளுக்கெல்லாம் இவர் தலைவராக இருக்கிறதுனால சேனை முதலி, முதலின்னா முதல்வர், முதன்மையானவர், அதனாலே சேனை முதலியார் அப்படின்னும் இவருக்கு திருநாமத்தை சொல்லி நாம் கொண்டாடுகின்றோம். பெரிய பெருமாளே திருவாராதன பெருமாள். ஆச்சாரியன்னு பார்த்தா பெரிய பிராட்டியார். சிஷ்யர்கள் அத்தனை ஆழ்வார்கள் பதின்மரும். இவர் அருளி செய்த பிரபந்தம் விஸ்வக்சேன சம்ஹிதை அப்படின்னு கொண்டாடும்படியான ஒரு கிரந்தம். ஆக ஐப்பசி பூராட நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணினவரான சேனை முதலியார் சேனாபதி மகம்பஜே, அவருடைய திருவடித்தாமரைகளை நான் வணங்குகின்றேன்னு சொல்லி அடுத்தவரார் ஜனன்யா ஆச்சாரியர், திருநாராயணபுரத்து ஆயின்னு கொண்டாடும்படியானவர். அவதார தினமும் இன்றே. ஆச்சாரிய ஹிருதயஸ்யார்த்தாக சகலாதேர் சுதாக ஸ்ரீசானு தாசமமலம் தேவராஜம் தமாஸ்ரயே அப்படின்னு இவருடைய திருநாராயணபுரத்திலே நாலூராச்சான் பிள்ளை இவருக்கும் திருவாய்மொழி பிள்ளைக்கும் இளம்பிளிசை பிள்ளைக்கும் ஈயுண்ணி தேவ பெருமாளுக்கும் ஈடு முப்பத்தாறாயிரப்படி வியாக்கியானம் சாதித்தார் அப்படின்னு தெரிய வருகின்றது. பல திருநாமங்கள் உண்டு. தேவராஜர், தேவப்பெருமாள், ஆசூரி தேவராயர், ஸ்ரீ சானுதாசர், ஜனன்யாச்சாரியர், ஆயி என்று பல திருநாமங்கள் உண்டு. இவர் பிராட்டியினுடைய திருத்தேரினுடைய அம்சமாகவே அவதாரம் பண்ணினார். மாமுனிகளிடம் சந்நியாச ஆசிரமத்தை பெற்றுக்கொண்டு மேலக்கோட்டையிலே, அதாவது திருநாராயணபுரத்திலே கல்யாணி தீர்த்தத்திற்கு வடக்கே திருக்குலத்துச்சேரி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துல நந்தவனம் அமைத்து கொண்டு எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டு வந்தார். இவரை எம்பெருமான் நம் ஆயி அப்படின்னு அழைத்தார். இவருடைய திருவரசு மேல்கோட்டை கல்யாணி தீர்த்தத்தினுடைய வடக்கேயே அமைந்திருக்கிறது. சுவாமி எம்பெருமானார் தன்னுடைய திருக்கை காலாலே திருக்கைகளாலே திருவாராதனம் சமர்ப்பித்த திருநாராயண பெருமாளுக்கும் செல்வப்பிள்ளைக்கும் யசோதை பிராட்டியை போல பால் அமுது செய்விக்கிறது. மாலாக்காரர், பெரியாழ்வார், ஆண்டாள் இவர்களை போல புஷ்ப கைங்கரியமும் செய்து வந்தார். இவர் ஒரு நாள் பால் கொண்டு வரத்துக்கு சிறிது காலதாமதமாகி விட்டது. நேரமானதுனால செல்லப்பிள்ளை செல்வப்பிள்ளை பெருமாள் அது பெறாமல் நம் ஆயி தாய், ஆயினா யாரு? ஜனனி, மாதா, அம்மா, எங்கே இன்னும் காணோமே அப்படின்னு அர்ச்சக முகமாக கேள்வி கேட்டாராம். சில நேரம் கழித்து வந்த இந்த சுவாமி எம்பெருமானிடத்துல நேரம் கழித்து வந்ததற்கு பொறுத்தருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்தார், வேண்டினார். உடனே எம்பெருமானும் இவர் தந்த பாலமுதை சுவீகரித்து கொண்டு ஆயி அப்படின்னு அழைத்தாராம். அதனாலே அன்று முதல் இவருக்கு ஆயி ஜனன்யாச்சாரியார் என்ற திருநாமம் இவருக்கு ஏற்பட்டது. மாமுனிகள் ஆழ்வார் திருநகரியிலே வாழ்ந்து வந்தபோது ஆச்சாரிய ஹிருதயத்தினுடைய பொருளை தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அருளி செய்து கொண்டிருந்தார். அப்போது ஞான சதுர்த்திகளின் மேலேயிரே ஆனந்த சஷ்டிகளுக்கு உதயம் அப்படிங்கிற வாக்கியத்திற்கு அர்த்தம் விளங்காமல் இருந்தது. இதுக்கு அர்த்தம் அருளி செய்பவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளையிடம் கூட கற்றுக்கொண்ட திருநாராயணபுரத்து ஆயினிடத்துல இதை கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையாலே நம்மாழ்வாரிடத்துல இதை விண்ணப்பம் செய்து அனுமதி பெற்றுக்கொண்டு திருநாராயணபுரத்துக்கு கிளம்ப ஆயத்தமாய் இருந்தார். அந்த சமயத்துல ஆயி சுவாமியினுடைய கனவிலே தோன்றி மாமுனிகளினுடைய அவதார ரகசியத்தை சொல்லி ஆழ்வார் திருநகரிக்கு செல்லுமாறு கூறினான் எம்பெருமான்.
அவரும் உடனே ஆழ்வார் திருநகரிக்கு சென்றார். அங்கே பெரிய ஜீயரை பார்த்து தண்டம் சமர்ப்பித்தார். அதை கண்ட ஜீயர், இது என்னது, நாம் எண்ணினது நேரே வந்து விட்டதே அப்படின்னு அவரை எல்லாம் வரவேற்று அவரிடத்திலே எம்பெருமான் அனுபவத்தை பரிமாற்றம் செய்து கொண்டிருந்த பொழுதோ ஜீயனுடைய ஸ்ரீபாதத்து முதலிகள்லாம் பெரிய நம்பியும் எம்பெருமானாரும் எதிர்பட்டா போல இருக்கு அப்படின்னு உகந்து கொண்டாடினார்களாம். அப்புறம் ஆயி சுவாமியிடம் ஆச்சாரிய ஹிருதயத்தினுடைய அர்த்த விசேஷங்களை எல்லாம் கேட்டறிந்தார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதுக்கு முடிவில் மாமுனிகள் ஆயியினிடத்துல ஆச்சாரிய ஹிருதயஸ்யார்த்தாக சகலாயேன தர்ஷிதாக ஸ்ரீசானுதாசமமலம் தேவராஜம் தமாஸ்ரயே அப்படின்னு அவர் செய்த உபகாரத்திற்காக ஒரு விசேஷ தனியனை அருளினார். அது என்னன்னு கேட்டா, ஆயி தமக்கு அதுல அன்வயம் இல்லைன்னு சொல்ல அதுக்கு பின்ன ஒரு பாசுரத்தை அருளி செய்தாராம். எப்படின்னா, பூதூரில் வந்துதித்த புண்ணியனோ பூங்கமழும் தாதாரும் தாதரு மகிழ்மார்பன் தானிவனோ தூதூர வந்த நெடுமாலோ மணவாள மாமுனிவன் எந்த இவர் மூவரிலும் யார் அப்படின்னு கேட்டாராம். ஜீயர அவதார விசேஷம் அப்படின்னு சேவித்து கொண்டு ஆழ்வாரையும் தினமும் சேவித்து கொண்டே அங்கே எழுந்தருளியிருந்தார். அதுக்கு பின்ன மாமுனிகள் ஆச்சாரிய ஹிருதயத்துக்கு வியாக்கியானம் செய்தார். நம் போல்பவர்கள்லாம் மாமுனிகளினுடைய வியாக்கியானத்தை கொண்டுதான் ஆச்சாரிய ஹிருதயத்தினுடைய விசேஷங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும்னா அதுக்கு வித்திட்டவர் ஆயி சுவாமிகளே. மாமுனிகள் அருளியுள்ள ஆயி அந்தாதியில பதிமூணு பாசுரங்கள். அதுல முதல் பாசுரத்துல சொல்றார், மாதவத்தோன் மாறன் மனம் கூறும் மணவாளன் தோதவத்தை உய்ய மறையோரான பெத்தார்கள் நீதியான் நீதியனார் ஆங்கு அவர்கள் தாழ் சீர் பெத்தார் ஆயி அவர் போதம் பூங்கமல மலர்த்தாள்கள் நெஞ்சே போத்து இரு அப்படின்னு இந்த இடத்துல சொல்றார். விஷு துலையிலே பூராடம் வந்துதித்தவர், யதுகிரி நாயகியார் அவருடைய தேரானவர், யதுகிரி நாரணனுக்கு தாயானவர், நாலாயிரம் அறையோடு கற்று வைத்து நாலூர்வன் தேவராசன் அடிதொழுது ஆச்சாரிய இதயம்தான் பெற்றுழைத்தான் ஆசூரி லக்ஷ்மண ஆரியன் தலைமகனார்னு இவருடைய வாழி திருநாமத்தில் அப்படி கொண்டாடுறார்கள். மணவாள மாமுனிக்கு ஆச்சாரியனானான் வாழியே, மணவாள மாமுனியில் சந்நியசித்தான் வாழியேன்னு. அதுக்கு பின்ன இவர் அருளி செய்த திருப்பாவைக்கு வியாக்கியானங்கள் முன்னுரைகள் அருளினான் வாழியேன்னும், ஸ்ரீவசன பூஷணத்தின் பொருளுரைத்தான் வாழியே, ஸ்ரீ சானுதாச முனிவன் நம் ஆச்சாரியன் வாழியேன்னு இவருடைய இப்படி ஏற்றத்தை சொல்லும்படியான வாழி திருநாமத்தில் அவருடைய பெருமைகள்.
சொல்லப்படுகின்றது. ஆக இன்று நாம் ஆச்சாரிய ஹிருதயத்தினுடைய வியாக்கியானத்தை மாமுனிகள் உரை செய்ததை அனுபவிக்கும்படியான ஒரு பாக்கியம் பெற்றிருக்கிறோம்னு சொன்னா அது ஆயி சுவாமியினாலே. அவருடைய திருவடிகளையும் பணிந்து கொண்டு சேனமுதலியாரினுடைய திருவடிகளையும் இன்று நாம் அத்தனை பேரும் கூடியிருந்து ஸ்மரிப்போம். அவர்களுடைய திருவருளை பெறுவதற்கு நாம் பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.